அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் வசந்தா. எனக்கு தற்போது 49 வயது ஆகிறது. நான் கன்னியாகுமரி மாவட்டம் களியக்காவிளை மலையடி பகுதியில் வசித்து வருகிறேன். என் கணவருடைய பெயர் மோகன். அவருக்கு 55 வயதாகிறது. என் கணவர் கூலி தொழிலாளியாக வேலை செய்து வருகிறார். எனக்கு கல்லூரி செல்லக்கூடிய வயதில் 2 மகள்களும் பள்ளி செல்லக்கூடிய 13 வயதில் லால் கிருஷ்ணன் என்ற ஒரு மகனும் உள்ளான். நாங்கள் ஐவருமே சந்தோஷமாக வாழ்ந்து வந்தோம். இந்த நிலையில்தான் கடந்த ஓராண்டுக்கு முன்பு எனக்கு 35 வயது மதிக்கத்தக்க சுபனன் என்பவரோடு பழக்கம் ஏற்பட்டது. இந்த பழக்கமானது எங்களுக்கிடையே நாளடைவில் தகாத உறவாக மாறியது. அதன் பின் என்னுடைய மகள்கள் இருவரும் கல்லூரிக்கு சென்ற பிறகும், மகன் பள்ளிக்கு சென்ற பிறகும், என் கணவன் வேலைக்கு சென்ற பிறகும் நான் சுபனனை என்னுடைய வீட்டுக்கு அழைத்து அவனோடு உல்லாசமாக இருக்கவும் ஆரம்பித்தேன். இப்படியே நாட்களும் சென்று கொண்டிருந்தது. நாட்கள் செல்ல செல்ல என் நடத்தையின் மீது என் கணவனுக்கு சந்தேகம் ஏற்பட்டது. இதனால் எனக்கும் என் கணவனுக்கும் இடையே அடிக்கடி சண்டையும் வந்தது. இதனால் எங்கள் இருவருக்கும் இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டு இனி நான் உங்களோடு வாழ மாட்டேன் என சொல்லிவிட்டு என்னுடைய 2 மகளையும் மகனையும் அழைத்து கொண்டு நான் தனியாக வந்துவிட்டேன். அதன் பிறகு நான் தனியாக ஒரு வீடு எடுத்து வசிக்கவும் ஆரம்பித்தேன். நான் என் கணவனை பிரிந்து வந்தது எனக்கு ரொம்ப வசதியாக போனது. காரணம், நான் என் கணவனோடு இருந்தபோது வாரத்தில் 2 நாட்கள் மட்டுமே என் காதலான சுபனனோடு நான் உல்லாசமாக இருந்து வந்தேன். ஆனால் தற்போது நான் என் கணவனை பிரிந்து வந்துவிட்டதால் இது எனக்கு ரொம்ப வசதியாகி போனது. அதனால் நான் என் காதலான சுபனனை தினமும் என்னுடைய 2 மகள்கள் கல்லூரிக்கு சென்ற பிறகும் மகன் பள்ளிக்கு சென்ற பிறகும் சுபனனை வீட்டுக்கு அழைத்து அவனோடு தினமும் உல்லாசமாக இருந்து வந்தேன். ஞாயிற்றுக்கிழமையும் சனிக்கிழமையும் என்னுடைய மகள்களுக்கும் பிள்ளைகளுக்கும் லீவு என்பதால் அந்த 2 நாட்கள் மட்டுமே நாங்கள் உல்லாசம் இருக்காமல் இருந்தோம். இப்படியே எங்களுடைய கள்ளக்காதலும் தொடர்ந்து வந்தது. நானும் ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன். ஒரு நாள் வழக்கம் போல என்னுடைய பிள்ளைகள் அனைவருமே பள்ளிக்கும் கல்லூரிக்கும் சென்ற பிறகு நான் சுபனனை அழைத்து என்னுடைய வீட்டில் உல்லாசமாக இருந்து கொண்டிருந்தேன். வழக்கமாக என் மகன் பள்ளி முடித்து சாயந்தரம் 5 மணிக்கு தான் வீட்டுக்கு வருவான். ஆனால் அன்று மதியம் நானும் சுபனனும் வீட்டில் உல்லாசமாக இருந்த சமயம் பார்த்து திடீரென என்னுடைய மகனான லால்கிருஷ்ணன் வீட்டுக்கு வந்து விட்டான். வீட்டுக்கதவு வெளிப்புறமாக பூட்டப்பட்டிருந்தது. அவனும் கதவை தட்டி தட்டி பார்த்தான். கதவு திறக்கவில்லை. ஏன் கதவு திறக்கவில்லை என பின்பக்கமாக வந்து ஜன்னலை திறந்து பார்க்க அங்கு அறையில் நானும் சுபனும் இருந்த கோலத்தை பார்த்து அவன் அதிர்ச்சி அடைந்தான். என் மகன் நானும் சுபனனும் இருந்ததை பார்த்து விட்டான் என்பதை பார்த்து நானும் அதிர்ச்சி அடைந்தேன். அதன் பிறகு என்ன செய்வதென நாங்கள் இருவரும் திரு திருவென முழித்தோம். அதன் பிறகு வேறு வழி இல்லாமல் கதவை திறந்து விட்டேன். என் மகனும் வீட்டுக்குள் வந்தான். நாங்கள் இருவரும் இருந்த கோலத்தை பார்த்து அவன் என்னை திட்ட ஆரம்பித்து விட்டான். நீ அப்பாவுக்கு துரோகம் செய்து விட்டாய், நீ இப்படிப்பட்ட ஒரு பெண்ணா இருப்பாய் என்று நான் நினைக்கவே இல்லை என அவன் வாய்க்கு வந்தபடியெல்லாம் ஒரு தாய் என்று கூட பார்க்காமல் என்னை திட்ட ஆரம்பித்தான். அது மட்டுமல்ல, அவன் பார்த்த இந்த விஷயத்தை என் இரு மகள்களிடமும் என் கணவனிடமும் சொல்லப்பாகாதாகவும் கூறினான். இதனால் நாங்கள் இருவரும் அதிர்ச்சி அடைந்தோம். அதனால் என்னுடைய மகனை உயிரோடு விட்டால்தானே அவன் இந்த பார்த்த விஷயத்தை வெளியே சொல்வான். அவனை கொலை செய்துவிட்டால் இந்த எங்களுடைய தகாத உறவு யாருக்குமே தெரியாது என்பதால் நாங்கள் இருவருமே சேர்ந்து என் மகனை கொலை செய்ய முடிவு செய்தோம். அப்போது என் காதலனான சுபனன் அருகில் நாய் கட்டுவதற்காக வைத்திருந்த சங்கிலியை எடுத்து என் மகனின் கழுத்தை இறுக்கினான். நானும் என் மகன் கத்தக்கூடாது என்பதற்காக அவனுடைய வாயையும் இறுக்கமாக மூடிக்கொண்டேன். கொஞ்ச நேரத்திலேயே என் மகன் துடிதுடித்து இறக்கும் நிலைக்கு வந்தான். அப்போது என்னுடைய மகனின் சாவை நான் தற்கொலை என நாடகமாட நான் தூங்குவதற்காக வாங்கி வைத்திருந்த தூக்க மாத்திரைகளை எடுத்து வந்து என் மகனின் வாயில் போட்டு தண்ணீரை ஊற்றிவிட்டேன். அவன் தூக்க மாத்திரைக்கு சாப்பிட்டு இறந்துவிட்டான் என சொல்வதற்காக நான் அப்படி செய்தேன். நான் அப்படி செய்த கொஞ்ச நேரத்திலேயே என் மகனும் இறந்துவிட்டான். அதன் பிறகு நான் என் மகன் தற்கொலை செய்து கொண்டான் என கத்தி கதறி அழுது கூச்சலிட்டேன். அந்த நேரத்தில் என் காதலான சுபனையும் வீட்டிலிருந்து அனுப்பிவிட்டேன். என்னுடைய அழுகுரல் சத்தம் கேட்டு அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களெல்லாம் ஓடி வந்தார்கள். அதன் பிறகு என் மகனை தூக்கி கொண்டு நான் அருகில் இருக்கக்கூடிய பாறசாலை அரசு மருத்துவமனையில் கொண்டு போய் சேர்த்தேன். அக்கம் பக்கத்தினரின் உதவியுடன். நிலைமை மோசமாக இருந்ததால் அங்கிருந்து மெடிக்கல் காலேஜுக்கு கொண்டு செல்லுமாறும் கூறினார்கள். அதன் பிறகு நான் என் மகனான லால் கிருஷ்ணனை அங்கு கொண்டு சென்றேன். ஆனால் அங்கிருந்த மருத்துவர்கள் என் மகனை பரிசோதனை செய்துவிட்டு அவன் வரும் வழியிலேயே இறந்துவிட்டான் என தெரிவித்தார்கள். இதனால் நான் அப்போதுதான் அதிர்ச்சி அடைவது போல கதறி அழுது நாடகமாடினேன். என்னுடைய மகன் என்னிடம் செல்போன் வாங்கி கேட்டான். ஆனால் நான் இருக்கும் நிலையில் அதெல்லாம் வாங்கி கொடுக்க முடியாது என கூறி வந்தேன். அதனால் இப்படி ஒரு விபரீதமான முடிவை என் மகன் எடுத்துவிட்டானே என நானும் கத்தி கதறி அழுது கூச்சலிட்டேன். என்னுடைய நடிப்பை உண்மை என அங்கிருந்த அனைவருமே நம்பிவிட்டனர். அதன் பிறகு மருத்துவமனைக்கு கொண்டு வந்ததால் வேறு வழியின்றி பிரேத பரிசோதனையும் செய்யப்பட்டது. அதன் பிறகு பிரேத பரிசோதனை செய்து என்னுடைய மகனின் உடலானது என்னிடம் கொடுக்கப்பட்டது. நான் இது குறித்து உடனடியாக என் கணவனுக்கும் தகவல் தெரிவித்தேன். என் மகனும் என்னுடைய மகள்களும் மருத்துவமனைக்கு வந்து என் மகனின் உடலை கட்டி பிடித்து கதறி அழுதார்கள். அதன் பிறகு செய்ய வேண்டிய இறுதி சடங்கு காரியங்கள் எல்லாம் நான் நல்லபடியாக செய்துவிட்டேன். அதன் பிறகு போலீசாரும் இதற்கு தொடர்பாக வழக்கு பதிவு செய்து என்னிடமும் விசாரணை செய்தார்கள். அப்போது நானும் போலீசாரிடம் என் மகன் தொடர்ந்து என்னிடம் ஃபோன் வாங்கி கேட்டுக்கொண்டே இருந்தான். ஆனால் நானோ என் கணவனை பிரிந்து 2-3 குழந்தைகளுடன் வாழும் நிலையில் இருப்பதால் என்னிடம் அந்த அளவுக்கு பணம் இல்லை, சாப்பாட்டுக்கே நாம் ரொம்ப கஷ்டப்படுகிறோம். அப்படி இருக்கும்போது நான் உனக்கு எப்படி ஃபோன் வாங்கி தர முடியும் என நான் சொல்லிக்கொண்டே இருந்தேன். ஆனால் இதனால் என் மகன் மனம் உடைந்து போய் தற்கொலை செய்து கொண்டான் என நான் போலீசாரிடமும் கண்ணீர் மல்க தெரிவித்தேன். அதனால் போலீசாரும் இதுதான் உண்மை என அவர்களும் நம்பிவிட்டனர்.
ஆனால் என் மகனின் மரணத்தில் என் கணவனுக்கு மட்டுமே சந்தேகம் இருந்தது. அதனால் என் கணவன் அடிக்கடி களியக்காவிளை போலீஸ் ஸ்டேஷனுக்கு சென்று என் மகனின் மரணத்தில் சந்தேகம் இருப்பதாக அங்கு வழக்கும் தொடர்ந்தார். ஆனால் போலீசாரோ அதை தீவிரமாக விசாரணை செய்யாமல் அதனை கிடப்பில் போட்டு விட்டனர். எனக்கும் இது சாதகமாக போனது. இப்படியே கிட்டத்தட்ட 4 ஆண்டுகள் ஓடிக்கொண்டே இருந்தது. என் கணவனும் அடிக்கடி காவல் நிலையம் சென்று என் மகனின் மரணத்தில் மர்மம் இருப்பதாகவும் அது தொடர்பாக விசாரிக்க வேண்டும் எனவும் கூறிக்கொண்டே இருந்தார். ஆனால் காவலர்கள் அந்த வழக்கின் மீது கவனம் செலுத்தவில்லை. அவர்களுக்கு வேறு சில பல வழக்குகள் இருந்ததால் அதில் மட்டுமே கவனம் செலுத்தி வந்தனர். இதற்கிடையில் என் கணவனும் அடிக்கடி காவல் நிலையத்துக்கு சென்று புகார் அளிப்பதால் நானும் என்ன செய்வதென யோசித்துக் கொண்டிருந்தேன். அந்த சமயத்தில்தான் என்னுடைய வீட்டுக்கு சுபனன் அடிக்கடி வந்து செல்லும் விஷயமானது என் கணவனுக்கு தெரிய வந்தது. அதனால் அதன் பிறகு எங்களை அவர் கண்காணிக்க எனக்கும் சுபனுக்கும் இடையே தகாத உறவு இருப்பதை என் கணவன் கண்டுபிடித்து விட்டார். அதன் பிறகு என் கணவன் என்னிடமும் சண்டையும் விட்டார். அவருக்கு அதன் பிறகு என் காதலன் மீதும் என் மீதும் சந்தேகம் வந்துவிட்டது. ஒருவேளை நானும் அவரும் ஒன்றாக இருக்கும் சமயத்தில் என் மகன் பார்த்ததால் தான் நாங்கள் இருவரும் சேர்ந்து அவரை கொலை செய்து விட்டோமோ என என் கணவனுக்கு பெரிய சந்தேகமும் இருந்தது. இதனால் நானும் அதிர்ச்சியானேன். இதனால் என்னுடைய காதலனையும் என்னையும் நான் காப்பாற்றிக் கொள்ள நான் சுபனை என்னுடைய மூத்த மகளுக்கு அவசர அவசரமாக திருமணமும் செய்து வைத்தேன். இப்படி செய்து வைத்தால் என் கணவன் அவருடைய மூத்த மகளின் கணவனாச்சே சுபனன், அதனால் அவருடைய வாழ்க்கை அவர் மீதே போலீசில் புகார் அளித்தால் என் மகனின் வாழ்க்கை பாழாகிவிடும் என்று பயந்து அவர் புகார் அளிக்காமல் இருப்பார் என நான் கருதிதான் என் காதலான சுபனை என் மகளுக்கே நான் திருமணம் செய்து வைத்தேன். 35 வயது நபரை என்னுடைய 19 வயது மகளுக்கு நான் திருமணம் செய்து வைத்தது என் கணவனுக்கு மேலும் பெரும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியது. அதன் பிறகு என் கணவன் பொறுமை இழந்து முதல்வர் தனிப்பிரிவு, மாவட்ட எஸ்பி அலுவலகத்துக்கெல்லாம் சென்று கடும் அழுத்தம் கொடுக்க ஆரம்பித்தார். என் மனைவியின் கள்ளக்காதலனுக்கே என்னுடைய மகளை திருமணம் செய்து வைத்து விட்டாள் என்றும் கூறியும், இவர்கள் இருவரும் சேர்ந்து என் மகனை கொலை செய்து விட்டார்கள் என்று சொல்லியும் என் கணவன் பல அழுத்தங்களையும் கொடுக்க ஆரம்பித்து விட்டார். நான் சுபனை என்னுடைய மகளுக்கு திருமணம் செய்து வைத்தது போலீசாருக்கு பெரிய சந்தேகத்தையும் ஏற்படுத்தியது. அதனால் போலீசாரும் உடனடியாக கிடப்பில் போடப்பட்ட இந்த வழக்கை மீண்டும் விசாரணை ஆரம்பித்தனர். அப்போதுதான் அந்த பிரேத பரிசோதனை அறிக்கையும் போலீசாருக்கு கிடைத்தது. அந்த பிரேத பரிசோதனை அறிக்கையில் என் மகன் தற்கொலை செய்து கொள்ளவில்லை என்றும் அவன் கழுத்து நெரித்துதான் கொலை செய்யப்பட்டிருப்பதாகவும் அவன் சாப்பிட்ட அந்த தூக்க மாத்திரை அவனுடைய தொண்டையிலேயே இருந்ததாகவும் அது வயிற்றுக்குள் செல்லவே இல்லை எனவும் அந்த பிரேத பரிசோதனை அறிக்கையும் சொல்லியிருந்தது. இதை பார்த்து அதிர்ச்சியான போலீசார் சந்தேகத்தின் அடிப்படையில் என்னையும் என்னுடைய காதலான சுபனையும் போலீஸ் நிலையத்துக்கு வரவழைத்தனர்.
அதன் பிறகு எங்கள் இருவரையும் ஒன்றாக விசாரிக்காமல் தனித்தனியாக விசாரணை மேற்கொண்டனர். அப்போது நானும் முன்னுக்கு பின் முரணான ஒரு தகவலையும் என் காதலான சுபனனும் அவனும் முன்னுக்கு பின் முரணான ஒரு தகவலையும் சொல்ல போலீசாருக்கு சந்தேகம் பழுத்தது. இதனால் அவர்களின் பாணியில் எங்களிடம் கிடுக்குப்பிடி விசாரணை மேற்கொள்ள நான் பயந்து போய் அனைத்து உண்மைகளையும் ஒப்புக்கொண்டேன். பிரேத பரிசோதனை அறிக்கையும் என் மகன் இறக்கவில்லை, அவன் தற்கொலை செய்யவில்லை, அது கொலைதான் என்பதையும் உறுதிப்படுத்திவிட்டது. இதனால் வேறு வழி இல்லாமல் நான் அனைத்து உண்மைகளையும் சொல்ல என்னுடைய காதலனான சுபனையும் போலீசார் அதிரடியாக கைதும் செய்தனர். அதன் பிறகு எங்கள் இருவர் மீதும் தற்கொலை, என்னுடைய மகனின் வழக்கு தற்கொலை வழக்கை கொலை வழக்காக மாற்றி என்னையும் என்னுடைய காதலனான மற்றும் மருமகனான சுபனனையும் போலீசார் கைது செய்து எங்கள் இருவரையும் சிறையில் அடைத்தனர். இந்த சம்பவமானது எங்கள் பகுதியில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியது.